என்னுடைய தம்பிகளுக்கும் என்னுடைய அண்ணன்களுக்கும் சகோதரர்களுக்கும் ஒரு ஒரு செய்தி மருத்துவர் ஐயாவை அதாவது மருத்துவர் ஐயாவிடமிருந்து என்னை பிரித்து இன்று ஐயாவை சுற்றி இருக்கின்ற தீய சக்திகள் திமுகவின் கை இருக்கின்ற வரை நான் அங்கே மாட்டேன் நான் அங்கே இணைய மாட்டேன் ஐயா ஒரு சமூக சீர்திருத்தவாதி நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த மக்களுக்காக தமிழ் சமூகத்திற்காக தமிழ்நாட்டிற்காக வைத்துக் கொண்டிருப்பவர் ஒரு சோசியல் ரிஃபார்மர் ஆனால் ஐயாவை இது திசை திருப்பி ஐயா மனதை மாற்றி அங்கே இருக்கின்ற இந்த துரோகிகள் இருக்கின்ற வரை நான் சேரமாட்டேன் இணைய மாட்டேன் என்று உங்களுக்கு நான் இன்று தெரியப்படுத்துகின்றேன் எவ்வளவு வலியுறுத்து நான் பேசுகின்றேன் எவ்வளவு மன உளைச்சல் மன அழுத்தம் வலியுறுத்த நான் பேசுகின்றேன் காரணம் இந்த மாவட்டம் அப்படிப்பட்ட மாவட்டம் தருமபுரியில் உள்ள என் சொந்தங்கள் அப்படிப்பட்ட என் சொந்தங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை தருமபுரி மாவட்டம் இந்த மாவட்டத்தில் உள்ள மக்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவர்கள் உணர்ச்சி வசப்பட்டவர்கள்